அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான தேதி 14/5/2024 செவ்வாய்க்கிழமை. தினசரி வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு பொறுத்தமட்டில் குமரிக்கடலுக்கு நேர் தெற்கு பகுதியில் தற்சமயம் சுழற்சி நீடிக்கிறது. இது தொடர்ந்து இலங்கைக்கு கிழக்கு பகுதி வரை நீண்ட சுழற்சியாக உருவாகக்கூடும். மே 17 முதல் 18 தேதிகளில் தமிழகம், அதாவது தமிழகம் முதல் கர்நாடகா வரை நீண்ட சுழற்சியாக நீடித்து மே 19, மே மாதம் 19 பொறுத்தமட்டில் தமிழகம் முதல் கர்நாடகா வரை நீடிக்கும். மே 20 பொறுத்தமட்டில் தமிழக கடலோர பகுதியில் காற்று சுழற்சி நீடிக்கும். மே 21 முதல் 23க்குள் அதாவது ரெமல் புயலாக உருவெடுக்கும். அதாவது மே 21 முதல் 23க்குள் ரெமல் புயலாக உருவெடுக்கும். அதாவது தமிழகம் நெருங்கும் காற்று சுழற்சி, அதாவது தமிழகம் நெருங்கும் காற்று சுழற்சியானது மே 17 முதல் 19 வரை நிலப்பகுதியில் நீடித்து மீண்டும் வங்கக்கடலில் இறங்கி அது புயலாக வலுவடையும், ரெமல் புயலாக உருவெடுக்கும். கரை கடக்கும் போது 170 முதல் 220 கிலோமீட்டர் வேகத்தில் கரையை கடக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கரையை கடக்கும் இடம் பொறுத்த மட்டில் ஆந்திரா, ஒடிசா, மேற்கு வங்கம், அண்டை நாடான வங்கதேசம், மியான்மர் உள்ளிட்ட பகுதியில் ஏதேனும் ஒரு பகுதியில் கரையை கடக்கும். தற்சமயம் ஆய்வின் முடிவின்படி மியான்மரில் கரையை கடக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. உயரழுத்தம் பொறுத்த மட்டில் வங்கக்கடல், அரபிக்கடலில் நீடிக்கிறது. மேற்கத்திய இடையூறு பொறுத்த மட்டில் வட மாநிலங்களில் தீவிரமாக நீடிக்கிறது. வானிலை அமைப்பு பொறுத்த மட்டில் கடந்த 24 மணி நேரத்தில் மதுரை, தேனி, விருதுநகர், தென்காசி, செங்கல்பட்டு, புதுக்கோட்டை, திண்டுக்கல், நீலகிரி, ஈரோடு, திருப்பூர், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருச்சி, திருவாரூர், ராமநாதபுரம், திருநெல்வேலி, கன்னியாகுமரி, புதுச்சேரி, காரைக்கால் உள்ளிட்ட உள் மாவட்டங்களிலும் பல்வேறு மாவட்டங்களில் கனமழை வரை பதிவானது. அடுத்த 24 மணி நேரத்திற்கு தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் வானிலை எப்படி இருக்கும் என பொறுத்த மட்டில், அதாவது இன்று தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் இடிமழை எங்கே என பொறுத்த மட்டில் வட மாவட்டம், வட உள் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டம், கொங்கு மாவட்டம், தென் மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரி, காரைக்கால் உள்ளிட்ட அநேக மாவட்டங்களிலும் இடிமழை பதிவாகும். மே 15, 16 தேதிகளில் பரவலாக இடிமழை பதிவாகும். அதே சமயத்தில் அதுபோல மே 17 முதல் 20, அதாவது மே 17 முதல் 20 தீவிரமடையும் இடிமழை. அதாவது மே 15, 16 பரவலாக இடிமழை தொடரும். அதுபோல மே 17 முதல் 20 தீவிரமடையும் இடிமழை. வெப்பநிலை பொறுத்தமட்டில் 37 டிகிரி செல்சியஸ் ஒட்டியே வெப்பம் பதிவாகும். புதுச்சேரியில் 31 டிகிரி செல்சியஸும் காரைக்காலில் 30 டிகிரி செல்சியஸ் வெப்பம் பதிவாகும். கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, ஒடிசா உள்ளிட்ட வங்க கடலோர மாநிலங்களில் இடிமழை பதிவாகும். வடகிழக்கு மாநிலங்களிலும் மழை பதிவாகும். ராஜஸ்தான், குஜராத், மகாராஷ்டிரா, கோவா உள்ளிட்ட அரபிக்கடல் ஒட்டிய மாநிலங்களில் வெப்பநிலை அதிகரித்து காணப்படும். வடகிழக்கு மாநிலங்களிலும் வெப்பநிலை அதிகரித்து பதிவாகும். மே 18 முதல் குமரிக்கடல், தென் மாவட்ட கடலோர பகுதி, கேரளாவின் கடலோர பகுதி மற்றும் டெல்டாவின் கடலோர பகுதியில் அலையின் வேகம் அதிகரித்து காணப்படும் என்பதால் தேவையில்லாமல் அதை கடலோர பகுதிக்கு அதை பொதுமக்கள் தேவையில்லாமல் கடல் பகுதிக்கு செல்ல வேண்டாம் என கேட்டுக்கொள்கிறேன். மே 21 முதல் வங்கக்கடலில் எந்த ஒரு பகுதிக்கும் மீனவர்கள் மீன் பிடிக்க செல்ல வேண்டாம் என கேட்டுக்கொள்கிறேன். அடுத்தபடியாக ரெமல் புயல் எப்போது உருவாகும் என பொறுத்தமட்டில் மே 21 முதல் 23க்குள் வங்கக்கடலில் உருவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கடல் சார்ந்த அலைவுகள் பொறுத்தமட்டில் இந்திய மத்திய நிலப்பகுதியில் MJOவின் தாக்கம் நீடித்து வரும் நிலையில் தமிழக கடலோர பகுதியில் ராஸ்பி அளவின் தாக்கமும் நீடிக்கிறது. மே 20 முதல் இந்திய பெருங்கடல் பகுதிக்கு கடல் சார்ந்த அலைவின் தாக்கம் பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. விவசாயிகள் பொறுத்த மட்டில் தினசரி வானிலை என்பது மாறுதலுக்கு உட்பட்டது என்பதால் தினசரி நம்முடைய வானிலை அறிக்கை கேட்டு திட்டமிட்டு விவசாய பணிகளை செய்து லாபம் அடைய வேண்டும். தெரியாத விவசாய நண்பர்களுக்கு நம்முடைய வெதர் சயின்ஸ் யூடியூப் சேனலை அறிமுகம் செய்ய வேண்டும். இதுவரைக்கும் நம்முடைய வெதர் சயின்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து வைத்து கொள்ளுங்கள். அப்போதுதான் நான் பதிவு செய்யும் ஒவ்வொரு வானிலை அறிக்கையும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். என்றும் விவசாயிகளுடன் வட தமிழக வெதர்மேன். நன்றி, வணக்கம்.